WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அம்மா அம்மா திருவப்பூர் முத்து மாரியம்மா, குலவிளங்க போற்ற வேண்டும் மாரியம்மா.
இது வாயா, அப்புறம் எடுக்கலாம். முரளி பார்த்து மூஞ்சி அம்மா, இது தள்ளுமா, இது வாமா. வாய்க்குள்ள போய் இப்போ எடுக்க போறோம். சார் சார் சுத்து சார்.
கூட்டணியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
நிறைய நல்ல விஷயங்கள் நம்முடைய தமிழக அரசு செஞ்சிட்டு இருக்கு. ஆனா பாஜக ஒன்றிய அரசு என்ன செஞ்சாங்க? பெட்ரோல் டீசல் விலை 10 வருஷத்துல 100 ரூபாய்க்கு
நடைபெற்றுக் கொண்டுள்ள நம்முடைய வெற்றி வேட்பாளர்
ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். இந்தியாவின் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை தீப்பெட்டி.
நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்புக்குரிய வழக்கறிஞர் செல்லப்பாண்டியன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர்
கண்டிப்பா வரும். அதுக்கு உண்டான முயற்சி இந்த துரை வைகோ எடுப்பா. அது மட்டும் கிடையாது, சாதாரண ஜனங்கள் இங்க இருக்கிறீங்க, நீங்க உங்களை மாதிரி ஜனங்க எளிதில் சந்திக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நம்முடைய அமைச்சர் அண்ணன் ரகுபதி ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நம்முடைய மாவட்ட செயலர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் முத்துராஜா அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நம்முடைய அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நம்முடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் செல்லப்பாண்டியன் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். மாநகர செயலர் சகோதரர் இருக்கட்டும், நம்முடைய அமைச்சர் அண்ணன் ரகுபதியா இருக்கட்டும், உங்களுக்காண்டி இந்த பகுதி மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு
அனைத்து நண்பர்களுக்கும் நடைபெற இருக்கிற தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான தேர்தல். ஏன்னா 10 ஆண்டு காலமாக இந்த நாட்டை சூறையாடி இருக்கிற மோடி கம்பெனியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய தேர்தல் தான் வரப்போகிற நாடாளுமன்றம்.
அம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா.
ஏன் மோடி கம்பெனி என்று சொன்னேன் என்று சொன்னால், அவர் இந்த 10 ஆண்டு காலத்துல 10 பத்து பணக்காரனுக்காக ஆட்சி நடத்தினாரு. எனவே தான் மோடி கம்பெனி. எனவே மக்களுக்கான ஆட்சி வேண்டும், மக்களுக்கான திட்டங்கள் வேண்டும், மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஆட்சி மத்தியிலே வந்தாக வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். நமக்கு வெள்ள நிவாரணம் ஒன்றிய அரசு தரவில்லை என்று தைரியமாக இப்ப வழக்கு தொடர்ந்திருக்கோம். ஏன்னா எப்பவுமே ஒன்றிய அரசு பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து நமக்கு தந்திருக்க வேண்டும். 2 வெள்ளச்சேதங்கள் வந்த பிறகும் பல முறை தமிழகத்துக்கு வந்திருக்கிற பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பைசா நமக்கு தரல. அதே நேரத்தில் குஜராத்துக்கு கொடுக்கிறாரு, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கொடுக்கிறாரு. எனவே தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. எனவே இந்தியா கூட்டணி அமைகிற பொழுது நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்தியா கூட்டணியில எடுத்து சொல்லி நமக்கான நிதியை நாம் பெற வேண்டும். முதல்ல நமக்கானதை வாங்கணும், அப்புறம் கூடுதலா வாங்கணும். இப்ப நமக்கான உரிமையே வரவில்லை. எனவே நம்முடைய நிதியை நாம் பெறுவதற்கும் கூடுதல் நிதியை பெற்று அதன் மூலமாக தமிழகத்துக்கு இன்னும் பல வளர்ச்சி பணிகளை கொண்டு வருவதற்கும், அது இங்கு சொல்ல சொன்னார் செந்தில், நம்ம மகளிர் உரிமை தொகை, அதே போல மகளிருக்கான இலவச கட்டண பேருந்து, காலை உணவு திட்டம், இங்க அருகிலே போன 1000 ரூபா மகளிர் சகோதரிகளுக்கு கல்லூரிக்கு உதவி பணம், இப்ப அது ஆண்களுக்கு விரிவுபடுத்தப்பட இருக்கிறது, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. இந்த திட்டங்கள் எல்லாம் இந்தியாவில் நாம் யாரையும் பார்த்து காப்பி அடிக்காத திட்டங்கள், யாருக்கு எந்த ஸ்டிக்கர் ஒட்டாத திட்டங்கள், இவையெல்லாம் நம்முடைய ஒரிஜினல் திட்டங்கள். இவை நம்மை பார்த்துத்தான் மற்ற மாநிலங்கள் இவற்றை பின்பற்ற வேண்டுமே தவிர நம்முடைய அறிக்கையை பார்த்து பின்பற்ற வேண்டும். இது பின்பற்ற நல்லது, நாங்கள் அதை வந்து குறையா சொல்லல. ஆனால் மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள் என்று சொல்கிறீர்களே, நாங்கள் எங்கள் சொந்த திட்டங்களைத்தான் மக்களுக்கு கொண்டு செல்கிறோமே தவிர ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கு நாங்கள் உரிமையும் கொண்டாடவில்லை, ஸ்டிக்கரும் ஒட்டவில்லை. எனவே மக்களுக்கான ஆட்சி நடக்க வேண்டும், மக்களுடைய குறைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்காக இந்த தொகுதியிலே பெருவாரியான வாக்குகள் durai vaiko அவர்களுக்கு நீங்கள் தர வேண்டும். ஏன்னா ஏத்து நிற்கிறதெல்லாம் மணல் கம்பெனி தான், உங்களுக்கு தெரியும். நேற்று கூட விஜயபாஸ்கர் திருச்சியில போய் அவருடைய வீட்டை தில்லை நகர்ல காமிச்சிருக்காரு, பங்களாவை. திருச்சி அவருக்கு திருச்சியில இருக்கும், பிரான்ஸ்ல இருக்கும், லண்டன்ல இருக்கும், அமெரிக்காவில் இருக்கும், எல்லா நாட்டிலையும் இருக்கும். அதெல்லாம் மணல் கம்பெனி வாங்கிடலாம். ஆனா மக்கள் போய் சந்திக்க முடியாது. நீங்க சந்திக்கக்கூடிய தொண்டனாக இருப்பேன்னு சொல்றாரு. ஆனா மணல் வியாபாரத்துக்கு ஆந்திராவுக்கு போயிடுவார், கர்நாடகாவுக்கு போயிடுவாரு, தெலுங்கானாவுக்கு போயிடுவாரு, சான்ஸ் கிடைச்சா அசாம் வரைக்கும் கூட போயிடுவார். எனவே அவங்க வந்து உங்களை பார்க்க வரமாட்டாங்க. விஜயபாஸ்கர் ஒரு பணக்காரன் கிடைச்சா நிச்சயம் அவன் பணத்தை செலவழித்து கரைச்சி விடுவோம், பழிவாங்கும் படலம் தான் இது.
அம்மா அம்மா, கொஞ்ச நேரம்
அதான் இன்னொன்னு, விஜயபாஸ்கருக்கு போட்டியா அவங்க குவாரி தொழிலுக்கு வந்துடக்கூடாதுன்னு ஒரு அம்மா இங்க பேசியிருக்கு, ஜல்லிக்கட்டு நாயகர். ஆமா, அவர் ஜல்லிக்கட்டு நாயகர் தான். என்னன்னா, கிரஷர்ல வர்ற ஜல்லி இருக்கு பாருங்க, அதுக்கு பேரு ஜல்லி தான். அதை கட்டு கட்டா கட்டுகிற நாயகர் தான் அவர் ஜல்லிக்கட்டு நாயகர். வேற எந்த மாட்டு தயாரிக்கப்படுற நாயகர் இல்லை. அவருடைய கிரஷர் தான் இன்றைக்கு அதிகமான ஆழத்துக்கு வெட்டப்பட்டிருக்கிறது. அதுல ஜல்லியை கட்டுக்கட்டா கட்டியிருக்காரு. அதனாலதான் ஜல்லிக்கட்டு நாயகர் பொருத்தமான பேர் தான். நீ ஜல்லி எவ்வளவு வேணாலும் கட்டு, பின்னால வந்து நாங்க அளந்துக்கிறோம், ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா இந்த தேர்தலில் வந்து அங்கங்கே வந்து நின்று பேசி பார்த்து ஏதாச்சும் வீரவசனம் பேசலாம் என்று நினைத்தீர்களே, ஆனால் இன்னும் தலைவர் தளபதி அவர்கள் எந்த விதமான பழிவாங்கும் நோக்கத்துக்கும் போகலை, நாங்கள் பழிவாங்கும் படலத்துக்கும் போகலை. ஆனால் நினைத்திருந்தால் என்றைக்கோ உங்களை எல்லாம் நாங்கள் பிடித்து வைத்திருக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட எண்ணம் எங்களுடைய தலைவருக்கு கிடையாது. அதனால்தான் நீங்க எல்லாம் தப்பிச்சு வெளியே இருக்கீங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காது. ஏன்னா வேலுமணி தங்கமணி எல்லாம் எவ்வளவு போய் சொல்லி பார்த்தாங்க, பழனிசாமி இந்த கூட்டணி வைக்கிறது முடியாதுட்டாங்க. அது படுபாதாளத்துக்கு போக போகுது. அப்ப அதிமுக பொதுக்குழுவுல ஒண்ணு எடப்பாடி பழனிசாமி நீக்குவாங்க, அல்லது இன்னொரு புதுசா இன்னொரு அதிமுக உருவாகும். அதேமா எத்தனை கட்சி உருவாகுதுன்னு தேர்தலுக்கு பிறகு பார்க்க போறோம். பிஜேபிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் இருக்காது. ஏன்னா அது வந்து இன்றைக்கு அங்க இருக்கிறவர்கள் தான் சந்தர்ப்பவாதிகள் தான். தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடனேயே அந்த சந்தர்ப்பவாதிகள்லாம் ஓடிடுவாங்க. எனவே மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே கூட்டணி இந்தியா கூட்டணி, உங்களுக்காக பாடுபடக்கூடிய கூட்டணி இந்தியா கூட்டணி. அதனுடைய வெற்றி வேட்பாளர் durai vaiko அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். எம்எல்ஏ கொளுத்தி காமிக்கிற தீப்பெட்டியை பார்த்துட்டு மறந்து விடாதீர்கள். உங்கள் சின்னம் தீப்பெட்டி. நன்றி, வணக்கம்.
எம்எல்ஏ எம்எல்ஏ.
இன்னொரு முறை கொளுத்தி காமிக்க சொல்றாரு. ஏழைகளுடைய சின்னம், ஏழை வீட்டுல தாங்க தீப்பெட்டி வச்சுக்குவாங்க. ஆனா ஏழை பணக்காரர் எல்லா குடும்பத்துக்கும் பயன்படக்கூடியது தீப்பெட்டி தான். அது நல்லதுக்கு பயன்படுத்துவோம் நாங்க. நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் வெற்றி வேட்பாளர் durai vaiko அவர்கள் தீப்பெட்டி சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு உரையாற்றுவார்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.